வணக்கம் நண்பர்களே, என் பெயர் ஜானன் மற்றும் நான் நான் யூடியூப் இல் உருவாக்கும் வீடியோக்களை மொழிபெயர்ப்பது, பைபிளை கற்பிப்பதற்காக பல்வேறு பைபிள் செயலிகளை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதில் உதவுவதற்காகவும் போன்றவை. நான் இந்த வீடியோக்களை Audio Bible with Scriptures and Music என்ற யூடியூப் சேனலில் ஆங்கிலத்தில் உருவாக்குகிறேன். ஆனால் இப்போது நான் இந்த வீடியோக்களை பல்வேறு மொழிகளில் அரபு, பிரெஞ்சு, ஜெர்மன் உள்ளிட்டவற்றில் உருவாக்க போகிறேன். ரஷ்யன், கொரியன், ஸ்பானிஷ் மற்றும் பிறவை. நீங்கள் இந்த மற்ற மொழிகளில் ஒன்றில் வீடியோவை கண்டு கொண்டிருந்தால், நான் மொழிபெயர்ப்புகளில் வேலை செய்து கொண்டிருக்கும்போது தயவுசெய்து என்னுடன் பொறுமையாக இருங்கள். ஏதாவது ஒன்றை தவறாக மொழிபெயர்த்தால் தயவுசெய்து பின்னூட்டங்களில் எனக்கு தெரியப்படுத்துங்கள். நான் அதை சரிசெய்ய முயற்சிக்கிறேன். இல்லையெனில் அவை உங்களை ஆசீர்வதிக்கட்டும் மற்றும் மொழிபெயர்ப்பு எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கட்டும் என்று நம்புகிறேன். மேலும் உங்களுக்கு பைபிள், இயேசு குறித்து கேள்விகள் இருந்தால், கடவுளின் ஒரே மகன், பாவங்களை மன்னிக்கும் தன்மை மற்றும் நித்திய வாழ்வு குறித்த தகவல்களை கருத்துகளில் கூறவும். நான் மகிழ்ச்சியுடன் பதிவுகளை செய்யவும் உங்கள் கேள்விகளை கடவுளின் வார்த்தைகளின்படி பதிலளிக்கவும் தயாராக இருக்கிறேன். இயேசுவின் மற்றும் தந்தையான கடவுளின் அன்பை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்படி உங்களுக்கு வேண்டுதல் கோரிக்கைகள் இருந்தால் அதை எனக்கு தெரிவிக்கவும். நான் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். சரி, நன்றி மற்றும் இந்த வீடியோக்களை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். கடவுள் உன்னை பெரிதும் ஆசீர்வதிப்பாராக. Bye bye.